இது இந்த கார்டன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய் செடி போட்டது போட்ட மாதிரியே இருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நல்லா இலை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் செடி வந்து வீணாக போகுதுன்னு நினச்சி அதை பிடுங்கி போடாமல் மறுபடியும் தண்ணி ஊற்றி மண்ணெல்லாம் மறுபடியும் போட்டு அது வந்து தண்ணி ஊற்றி பாருங்கள். ஒரு சில நேரத்தில் அது வந்து செடி பொழைக்குது. அதனால் நம்மளோட பிரயத்தனம் நம்ம செஞ்சால் அந்த இது ஒரு உயிர் வந்து மேலே வருது. ஸோ இதில் பச்சை மிளகாலாம் காய்ச்சி யூஸ் பண்ணுவேனான்னு பார்ப்போம். ஸோ பச்சை மிளகா கடையில் 10 ரூபாய்க்கு நல்லாவே கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வீட்டு முன்னாடி அது விளைஞ்சு அது யூஸ் பண்ணால் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும்ல, அதை சொல்கிறேன். இது இந்த மாமரம் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த மாமரமெல்லாம் இது களிமண், இந்த களிமண்லாம் நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. நல்லா ஒரு ஆழமாக ஒரு பிட் மாதிரி போட்டு அதுக்குள்ளே இந்த ஆட்டு புழுக்கெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் போட்டதுனால இது கொஞ்சம் வளருது. இந்த மாவிலெல்லாம் எவ்வளோ யூஸ் ஆகும் தெரியுமா? இந்த நல்ல காரியத்துக்கெல்லாம் கூட இந்த மாவிலை தோரணம் கட்டுவாங்க. எத்தனை இருக்குது. ஈவன் கலசத்தில் தண்ணி எல்லாம் ஏதாவது போட்டு தெளிக்கணும்னா கூட மாவிலை தேவைப்படுது. ஆனால் அது புழுவெல்லாம் இருக்குது போல். அந்த இலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சத்து இல்லாததுனால அந்த இலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பொசுங்கி போகுது. மண்ணில் அந்த சத்தும் இருக்கணும், அப்போ தான் நமக்கு செடி கொடியெல்லாம் நல்லா வளரும்ல. எனக்கு அவ்வளோ தெரியாத செடி பற்றியெல்லாம், பட் என்னவோ எனக்கு தெரிஞ்சது பேசிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே இந்த பெரிய பெரிய மரமெல்லாம் இந்த மாதிரி 2 பிரான்ச்சஸாக போகுது, அதுதான் பிரச்சனை. அங்கேயும் பார்த்தீங்கன்னா வேப்ப செடி இருந்தது, அது நல்லா கொஞ்சம் மரமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அதுவுமே 2 கிளையாக பிரியுது. இந்த கொய்யா மரமும் பார்த்தீங்கன்னா நல்லா வளருது. கொய்யாலாம் அவ்வளோவா பெருசாக வளராதுன்னு சொல்கிறாங்க. பட்டு வேப்ப மரம் பெருசாக வளர சான்ஸ் இருக்குது. ஸோ மாமரமும் நல்லா பெருசாக வளரும். இப்போ இந்த வீட்டில் இருந்து இது குறைஞ்சது ஒரு 4 அடி 5 அடி இருக்கும். அதனால் அப்படி வச்சுக்கிட்டால் பிரச்சனை இல்லை. அதனால் கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கலாம் இந்த மாதிரி பெரிய மரங்கள்லாம். நெக்ஸ்ட்டு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழைலாம் வந்தப்போ இந்த ஏரியாவை க்ளீன் பண்ணிவிட்டு நான் பப்பாளி விதை, அதுக்கப்புறம் வேறு என்ன விதை போட்டேன், புடலங்காய் விதைலாம் போட்டேன். இதில் இந்த செடி வந்து பப்பாளி செடியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ பப்பாளி செடியெல்லாம் வந்துச்சுன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இந்த ஏரியாவில் பப்பாளி செடியெல்லாம் நல்லா வளர்ந்து அதில் 4-5 பப்பாளி வந்து இருக்கும். ஏன்னா பப்பாளி வெளியில் வாங்கினா எவ்வளோ ரேட்டுன்றதை விட நம்ம வீட்டு முன்னாடி காய்ச்சுதுன்னா அதை சாப்பிட்றப்ப அந்த திருப்தியே வேறு. நமக்கு குழந்த பிறந்து அதை சந்தோஷப்படுவோமா, இல்லைன்னா தத்து எடுத்துக்கிட்டால் அதில் சந்தோஷம் வருமா? அந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இது பப்பாளி செடியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் கொஞ்சம் புசு புசுன்னு இருக்குது கிளெல்லாம். இது என்ன செடியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாராவது சொல்ல முடியுமா? இது வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் வளருதுன்னு நினைக்கிறேன். இது என்ன கொடி மாதிரி வளருமா என்னன்னு தெரியல, பார்த்தா புடலங்காய் மாதிரி தான் இருக்குது.
அதெல்லாம் கூட கடையில் 10 ரூபாய்க்கே கிடைக்குது இல்லை. ஆனாலும் நம்ம வீட்டு முன்னாடி வைப்போம், வளர்ந்தா நல்லா தான் இருக்கும். அது வளர்றதை பார்த்தா ஆசை தான், வளர்ந்துச்சுன்னா சந்தோஷம். பார்ப்போம். இந்த கொய்யா செடி பாருங்க, நல்லா எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குது. நல்லா ஒரு வருஷம் ஆகுது இதெல்லாம் வச்சு. சும்மா பெரண்டை சும்மா வச்சது தான். அது பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குது. இங்கெல்லாம் கூட வளருது. இது வந்து பாருங்களேன், வேப்ப மரம் 2 கிளையாக வளருது. அதுதான் பிரச்சனை. ஒரு கிளையாக வளர்ந்தா பரவாயில்ல, நல்லா வந்து அடிக்கு வளர்ந்துருச்சு. இது 6 மாதம் முன்னாடி இப்படி இல்லை, இப்போ வளர்ந்துருச்சு. இது அன்றைக்கி வந்து சாஞ்சு போச்சு. அதை மறுபடியும் நல்லா புதைச்சி நான் எல்லா பக்கமும் நான் கல் வச்சுருக்கேன் ப்ரொடெக்ஷனுக்கு. அது பத்தாதுன்னு இங்கே கட்டி வச்சுருக்கேன். இல்லைனா இது வந்து சாஞ்சிக்கிட்டே இருக்குது. கம்பி வச்சு கட்டி வச்சுருக்கேன் அந்த கல். இந்த கல்லெல்லாம் எவ்வளோ ரேட்டு தெரியுமா? அது நல்லா வந்து கனமாக இருக்குது. நல்லா ஆழமாக போட்டு அதனால் வச்சதுனால கொஞ்சம் சேஃபாக இருக்கும்னு சொல்லிட்டு. நிறைய பேர் இதுக்கெல்லாம் கூட அவ்வளோ செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க. இது வந்து ரொம்ப காஸ்ட்லி ஃபென்ஸ் கோட்டிங்கெல்லாம் இது நிறைய பேர் துருக்குது, சீக்கிரம் போயிடுது. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது நல்லா வந்து போட்டுக்கிட்டால் நம்ம காலகாலத்துக்கு இருக்கும். இது பாருங்கள், அந்த ஃபென்சிங்க்கு போட்டது மெட்டீரியல் நல்லா இருக்கிறதுனால ஒரு 1.5 இயர்ஸ் 2 இயர்ஸ் ஆகுது. ஆனாலும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. துருவெல்லாம் பிடிக்க சான்ஸ் இல்லை. அது மட்டுமே மீட்டர் இவ்வளோ ரேட்டுன்னு சொன்னாங்க. எனக்கு இந்த ஃபென்சிங்க்கு இந்த ஒரு சின்ன இடத்துக்கே ஒரு 12-13 ரூபாய் ஆச்சு. இங்கே பார்த்தீங்களா நாய்ங்க எவ்வளோ சின்ன சின்ன நாய்ங்க இருக்குது. ரொம்ப குட்டி நாய்ங்களாக இருக்குது. பாவம், நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்குதுங்க போல். பரவாயில்ல, இந்த ரோட்டில் நிறைய நாய்ங்க. இதுங்கெல்லாம் சின்னதாக இருக்கப்ப ஆசையாக தான் இருக்கும். வளர்ந்துடுச்சுங்கன்னா சும்மா கத்திக்கிட்டே இருக்கும். அதுங்க ரீப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் நினச்சா எரிச்சலாக இருக்குது. இப்போ இந்த நாய்ங்கள்லாம் பார்க்குறப்ப நம்ம தினமும் அதுக்கு போய் ஊட்டணும், சோறு ஏதாவது கொடுக்கலாம், பிஸ்கெட்லாம் போடலாம்னு தோணும். அது அதுக்கப்புறம் வளர்ந்து வளர்ந்து எல்லா நாயும் கூட்டிகிட்டு வந்து கத்திக்கிட்டே கிடக்குமேன்னு வேறு யோசிக்க தோணுது. யார் யாருக்கெல்லாம் இந்த நாய்ங்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். அதில் ஒரு குட்டி எல்லாம் மிக்சடாக இருக்குது. ஒரு குட்டி என்னென்னா லைட் ப்ரௌனு, இன்னொன்று டார்க் ப்ரௌனு, இன்னொன்று ஒயிட் கலரு. இந்த பாரதியார் இந்த பூனையை பற்றி பாடியிருப்பார் பாருங்க. அந்த மாதிரி நாயை பற்றி பாடாமல் போயிட்டார். நாயில் கூட அவ்வளோ அழகாக இருக்குது, எல்லா கலரும் இருக்குன்னு நான் நினைப்பேன். உண்மைதான் இல்லை? இங்கெல்லாம் கூட நான் எதையோ விதை போட்டேன், என்ன விதை போட்டேன்னு கூட தெரியாது. அது மரம் வந்துச்சுன்னா பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை வளருது பார்த்திங்களா? அந்த கிளைய உடச்சதை அந்த உடத்துல கூட இருக்குது, துளிர்க்குது. அது என்ன சொல்லுவாங்க, மரம் அந்த இது. இங்கே பாருங்கள், இந்த இது எலுமிச்சம் செடியா மரமா? ஆனால் இலை பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பூச்சிங்கள்லாம் சாப்பிட்டு வீணாக போகுது. இதுக்கு உரம் போடணும். மண் அந்தளவுக்கு வந்து இல்லை, மலட்டு தன்மையோடு இருக்குது. மண்ணை மலடானாலும் செடி வளராது, மனுஷன் மலடானாலும் குழந்தை பிறக்காது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் ஒன்றும் பெருசாக இல்லை.
ஆனால் கொஞ்சம் வச்சதை விட ஹைட்டாக அதிகமாக இருக்குது. ஆனால் ஒன்றும் பெருசாக வளர மாட்டேங்குது. இது பாருங்க, உடச்ச கிளையிலேருந்து கூட இலை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா 9 அடி வளர்ந்துடுச்சு இல்லை இது. இதுக்கு முன்னாடி இந்த ஏரியா முழுக்க, அதாவது இந்த ஏரியா முழுக்க துளசி செடி அதிகமாக இருந்தது. அது எல்லாத்தையுமே நான் ஹார்வெஸ்ட் பண்ணி அதை வந்து துளசி பவுடராக போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். எல்லா ரெசிபிலையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ பச்சை மிளகாய் செடி, இது வந்து மாமரம், அங்கே பப்பாளி வளர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து புடலங்காய், வேறு என்ன, இது வந்து கொய்யா, பெரண்டையும் வளருது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா வளர்ந்துருக்கு. அது கொடி மாதிரி படரும் போல். அதுக்கப்புறம் இது வேப்பிலை செடியும், வேப்பிலை மரம் ஆயிடுச்சு இப்போ. இது 9 அடி இருக்கே, மரம்னு சொல்லலாம், செடின்னு சொல்ல தேவையில்லைங்க. இதெல்லாம் நம்ம வீட்டு முன்னாடி இருந்தால் காற்று நல்லாயிருக்கும், ஆக்சிஜன் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக ஆகி நமக்கு பிரச்சனைனாலும் பிரச்சனை தான். எலுமிச்சம் மரமும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. இதெல்லாம் பெரிய மரம் தான். சரி, நம்ம வீட்டில் இருந்து இது குறைஞ்சது 3 அடிக்கு மேலே தான் இருக்குது, பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் வீடை ஒட்டின மாதிரியே வச்சுருந்தா வேரெல்லாம் நம்ம ஃபவுண்டேஷனை பாதிப்பு கொடுக்கும். இது இங்கே களிமண்லேயே இவ்வளோ மரம் ஆனதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா லூஸ் ஆகிடுது. களிமண் இல்லை, உங்களுக்கு அந்த மண் இறுக்கி பிடிக்காது. டக்குன்னு ஏதாவது காற்று அடித்தா கூட சாஞ்சிடுது. அதுதான் பிரச்சனை. ஸோ இந்த நாய்ங்க க்யூட்டாக இருக்குதுல்ல. மொத்தம் 1 2 3 4 5 பப்பீஸ் இருக்குது. இது இப்போ தான் பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் கூட ஆயிருக்காது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுங்க எல்லாம், ஒன்று கூட ஒன்று விளையாடிக்கிட்டு. அது <laughs> இந்த மாதிரி சின்னதாக இருந்த நாய்ங்களாக தான் இப்போ ஒரு 6 மாதம் 9 மாதம் கழித்து அதுங்க வளர்ந்து அதுங்க குட்டி போட்டுடுச்சு போல். இதெல்லாம் நைட்டு கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்குது. இது என்னடா, யார் வீட்டில் குழந்தை அழுவுதா என்னன்னு தெரியலன்னு பார்த்தா இதுங்களும் குழந்தைங்க தான். இதுங்களும் தான் இந்த மாதிரி கீச்சு கீச்சுன்னு கத்துதுங்க போல். ஹோய், க்யூட்டாக இருக்குல்ல. <laughs> ஒரு சிலர் வீட்டில் இருக்க சாக்கடை தண்ணியெல்லாம் வெளியில் விடுறாங்க பாருங்க. ஆனால் தரெல்லாம் மட்டும் ஃப்ரீயாகவே போட்டுக்கிறாங்க, சம்பெல்லாம் கட்டிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அவ்வளோ செலவு பண்ண முடியுது. ஆனால் சாக்கடை இந்த மாதிரி தேங்கக்கூடாது, நம்ம வீட்டு முன்னாடி நமக்கு வந்து இந்த மாதிரி கொசு தொல்லைலாம் வரக்கூடாது, நாற்றம் அடிக்கக்கூடாது, நோய் நொடி வரக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்தோட நான் பாருங்களேன் கிச்சன்லேருந்து வர தண்ணியை கூட சம்பு போட்டு வச்சுருக்கேன். இந்த சம்புக்கு நான் வேலையை கூட நான் இழந்துட்டு வந்தேன் பிப்ரவரி 2019. அப்போ இந்த பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொன்னால், அவங்க வீட்டு தண்ணி வெளியில் வருது, ஏதாவது பைப் எடுத்து எங்கேயாவது விட்டுடு அப்படின்னு சொன்னான். அவன் சொன்ன வார்த்தைக்கு கிடையாது. நானே ஆல்ரெடி இந்த மாதிரி சம்பு போட்டுக்கணும்னு நினச்சேன். இது வந்து செப்டிக் டேங்க் மாதிரி இது உரம் இறக்கியிருக்கோம். இதில் 6 உரம் இறக்கியிருக்கேன். இதுக்கு 5500 ரூபாய் செலவாச்சு. ஆனால் ஒரு சிலர் ஃப்ரீயாகவே வந்து எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பைப்பெல்லாம் எவ்வளோ ரேட்டு? இதுக்கெல்லாம் 1600 ரூபாய். அப்போ எப்போ 2019 பிப்ரவரி மாதமே எல்லாம் சேர்த்து 5500 ஆச்சா, அதுக்கும் மேலே ஆச்சான்னு தெரியல. இந்த மாதிரி போட்டுக்கிட்டால் நம்ம வீட்டு முன்னாடி சாக்கடை தேங்காது, நமக்கு சுத்தமாக இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும், நாற்றம் வராமல் இருந்தால். இன்றைக்கி நம்ம நாற்றம் வராமல் இருக்குன்னு நம்ம ப்ரொடெக்ஷனோடு இருந்தாலும் அக்கத்து பக்கத்துக்காரங்க சாக்கடையெல்லாம் வெளியில் விடுறாங்களே, அந்த நாற்றம்லாம் என்னடானா இங்கே கிச்சன் இருக்குது இல்லை, இந்த கிச்சனில் சமைக்கிறப்ப அந்த வாசனை வந்து தொலையுது. அன்றைக்கி அந்த பண்ணாடை, பக்கத்து வீட்டு பண்ணாடை, கடை வச்சு நடத்துகிற பண்ணாடை இங்கேருந்து தான் தண்ணி ஊற்றினான். இங்கேருந்து எப்படி தண்ணி ஊற்றுனான்னு தெரியல, இங்கே எங்கள் அம்மா மேலே விட்டுருக்கு. இந்த பைத்தியக்காரனுங்களால தான் இன்றைக்கி 50,000 ரூபாய் செலவு பண்ணி, அந்த பண்ணாடைங்களால், அந்த புறம்போக்குங்களால் நான் வந்து இன்றைக்கி 50,000 ரூபாய் செலவு பண்ணி வச்சுருக்கேன். இந்த கேமரா போட்டு எனக்கு எங்கள் அம்மாவோட இலவு எடுத்ததை ரெக்கார்ட் பண்ணி வச்சது தான் பேர். எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சுருக்கேன். மற்றவங்கள மாதிரி புறம்போக்கு வாழ்க்கை வாழலை. மானம் கெட்ட பொழப்பு. வக்கனையாக சம்பாதிச்சுக்கிட்டு அது பத்தாதுன்னு எக்ஸ்ட்ராவாக பொழப்பு நடத்துறதுக்கான இருக்கானுங்க. எங்கள் வயிற்றுல ஏன் கொட்டிக்கணும்? அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு வயிற்றுல கொட்டிக்கிட்டு எங்கள் அம்மாவை கொன்னுட்டான் பரதேசி. நல்லா இருக்க மாட்டான், நாசமாக போகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் காமிச்ச மாதிரி வீட்டுக்குள்ளே சங்கு விதை போட்டேன். அது பாருங்கள் நல்லா வளர்ந்துருக்குது. கொடி மாதிரி நான் நூலை சுற்றி விட்டுருக்கேன், அதனால் நல்லா வளருது. பெரண்டை கூட வளர்ந்துருந்தது. ஏதோ ஒரு லேடி வந்து அவங்களுக்கு மூட்டு வலின்னு எடுத்துக்கிட்டாங்களா, சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்தாங்க, போய் தொலையுது. இப்போ மறுபடியும் மிச்சம் இருக்க பிரண்டை இருக்குது, மறுபடியும் வளருதான்னு பார்ப்போம். ஆனால் இந்த சங்கு செடியில், சங்குப்பூ செடியில் 2 சங்குப்பூ பூத்துருந்தது இன்றைக்கி. இங்கே வந்து இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து போட வச்சேன். இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கை வச்சாலே 350, லேபரு 500, 1000ன்னு வாங்குவாங்க. இங்கே கந்திருஷ்டி விநாயகர் இருக்காருன்னு தான் பேர். அன்றைக்கி யாரோ ஒருத்தர் அதை திருடிட்டு போகிறாங்க. கடவுள் இருக்காரு நம்பிக்கையோடு இருந்தால் நம்ம பார்த்துக்கிட்டு உட்காரணும் எப்பயும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து விநாயகருக்கு ஒரு சங்குப்பூ வச்சுருக்கேன்னா, உள்ளே எங்கள் அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பூ வச்சேன், இன்றைக்கி வளர்ந்துருந்தது.
இந்த ஈபிக்கு இந்த பிவிசி கபோர்ட் ஒர்க்கு, இந்த ஷூ ஸ்டாண்டு, இந்த மேலே இந்த கபோர்ட் ஒர்க்கு, இது என்னுடைய பழைய கம்ப்யூட்டர் டேபிள், இது இன்வெர்ட்டர். இன்வெர்ட்டரும் கேமரா சேர்த்து தான் 50,000 ஆச்சு. ஆனால் இந்த பிவிசி கபோர்டுக்கு எனக்கு எல்லாம் சேர்த்து 1.75 லட்சமோ 2,15,000 ஆச்சு. வீட்டில் எல்லாம் சேர்த்து, அது இது இதெல்லாம் கூட சேர்த்து. ஸோ நான் காமிச்ச செடி, இன்றைக்கி பேசின விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Okay, tata, bye bye, see you.